Venkat Prabhu வோட அடுத்த ப்ராஜெக்ட் யாரோட தெரியுமா? தல அஜித் கூட. எஸ், mankatha 2 வரப்போகுது அப்படின்ற மாதிரியும், இல்லவே இல்லைங்க, எஸ்கே கூட தான் படம், அடுத்த படம் எஸ்கே கூட கமிட் ஆக போறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் venkat Prabhu பத்தி வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு வேலையில தான் நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, நான் பாலிவுட்ல போயிட்டு பறக்க போறேன் அப்படின்ற மாதிரி venkat Prabhu அவர்கள் பாலிவுட்ல என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். venkat Prabhu இயக்கத்துல கடைசியா வெளியான திரைப்படம் அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட நடிப்புல வெளியான கோட் திரைப்படம் தான். பயங்கரமா இருந்துச்சு. அப்பா மகன் ரெண்டு வேடங்கள்லயுமே தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிருந்தாரு. குறிப்பா நீண்ட நாட்களுக்கு பிறகு நெகட்டிவ் ரோல்ல தளபதி விஜயை பார்த்தது விஜய் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை 6,28,000 படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் venkat Prabhu. தொடர்ந்து அதிரடியா அடுத்தடுத்த படங்களை இயக்கிக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில தான் தளபதி விஜய் நடிப்புல வெளியான கோட் திரைப்படமும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் அமைஞ்சிருந்தது. இந்த படத்துல தளபதி விஜயோட பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, பிரேம்ஜி, வைபவ், அரவிந்த்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. இவங்க இல்லாம சிவகார்த்திகேயன் மற்றும் திரிஷாவுமே கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்திருந்தாங்க. என்னதான் ரசிகர்கள் கோட் திரைப்படத்தை கொண்டாடினாலும் கூட மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் இந்த படத்துக்கு கிடைச்சிருந்தது. இருந்தாலும் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். வசூல் வேட்டை நடத்தி இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்த venkat Prabhu பாலிவுட்ல படம் இயக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த படத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைஞ்சிருக்கான். இந்த படத்துல நடிகர் Akshay Kumar ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது சம்பந்தமான உறுதியான தகவல்கள் இன்னமும் வெளியாகல. அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவிலே வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தல அஜித்தோட பேச்சுவார்த்தை நடத்திட்டாரு, கண்டிப்பா mankatha 2 உருவாக போகுது அப்படின்ற மாதிரி ஏகே ரசிகர்கள் அதிகமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிவகார்த்திகேயனோட கமிட் ஆகி இருக்காரு venkat Prabhu. சுதா கொங்கரா படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சு முடிச்சுட்டு அடுத்ததா வெங்கட் பிரபுவோட இணைவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப venkat Prabhu அவர்களை பொறுத்தளவுக்கு பாலிவுட்ல என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற தகவலானது கிடைச்சிருக்கு. விரைவிலேயே இது சம்பந்தமான தகவல்களுக்கு venkat Prabhu தரப்புல முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம்.